செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாதவரே, எங்களை விட்டு கொடுக்காதவரே, ஒரு ஒரு நாளும் புதிய வாழ்க்கை தந்து, புதிய ஆற்றலை தந்து, புதிய ஜீவனை தந்து எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறவரே, இந்த நாள் முழுவதும் உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து இந்த புதிய நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் ஐயா உம்முடைய சிறகுகளுக்குள் எல்லா விதமான தீங்கிற்கும் சத்ருவான விரித்த வலைக்கும் கண்ணிக்கும் விலக்கி எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி இருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? எங்களுடைய பாவங்கள் கடும் சிவப்பாக இருந்தாலும் அதை வெண்பனி போல மாற்றுகிற தெய்வம் நீர் ஐயா. அப்பா, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல், எங்களை விட்டு கைவிடாமல், எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணி எங்களுக்கு பின்புறமாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற தெய்வம் நீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு விசை நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்னப்பா? ஒரு ஒரு நாளும் நாங்கள் நடத்தப்படுகிற விதம், நாங்கள் தூக்கி சுமக்கப்படுகிற விதம், ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற விதம் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, எங்கள் சிந்தனைக்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி உம்முடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, ஆராதனைக்கும் துதிக்கும் கனத்திற்கும் உரிய நாமத்தை நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்து அநேக ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்களை நடத்துகிற விதம், உம்முடைய மகா பரிசுத்தம் உள்ள பரிசுத்த ஆவியானுடைய பிரசனத்தினால் எங்களை நிரப்பி, தூய ரத்தத்தினால் எங்களை கழுவி, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களை சுற்றிலும் நீர் சூழ்ந்து நிற்கிறீரே. நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா, இது நாளிலும் எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து மிக்கேல் தர், ரஃபேல் தர், கப்ரியேல் தூதருடைய தூதர்கள் விழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். அப்பா, எங்கள் காவலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த இந்த தூதர்கள் வழியாக ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய எல்லா விதமான ஆபத்திலிருந்தும், எல்லா விதமான விபத்திலிருந்தும், எல்லா விதமான தீய ஆவிகளிடமிருந்தும் நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டிருக்கின்றீர். உருவிய பட்டயத்தோடு மிகிய தூதர் எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறார். எங்களுக்கு சுகம் தந்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் பாதுகாத்து தூதர்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இதோ எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டிருக்கின்றீர் ஐயா. ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே, இந்த தூதர்களுடைய பாதுகாப்பை, இந்த தூதர்களுடைய உடனிருப்பை, இந்த தூதர்களுடைய வழிநடத்துதலை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ விதமான ஆபத்துகள் எங்களை சுற்றி சூழ்ந்து நிற்கும் பொழுது, எத்தனையோ எதிருடைய படைகள் எங்களை தாக்கும் பொழுது, இதோ எத்தனையோ விதமான அம்புகள் எங்களை நோக்கி எய்யப்படும் பொழுது, வீசப்படும் பொழுது, எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் உம்முடைய தூதர்கள் எங்களை தாங்கிக் கொள்கிறார்களே, எங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்களே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா, நாங்கள் ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு தாய் திருச்சபையாய் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளா பெற்று கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும்போது எங்களுக்கு சொல்லித் தருகிறீர் ஆண்டவரே. என் முழு மனதோடு உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதித்து பாடுகிறோம். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர் என்று சொல்லி அப்பா, உம்முடைய பெயரை, பரிசுத்த நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து ஆராதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகள் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இறைவாக்கின தானியேல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற அந்த முதல் வாசகத்தில் அரியணையில் வீற்றிருக்கிறவரை நாங்கள் பார்க்கிறோம். தொன்மை வாய்ந்த பா பிதா, தோ அவருடைய ஆடை வெண்பனி போல, அவரது தலைமுடி தூய பஞ்சு போல, அவருடைய அரியணை தீக்கொழுந்து போல, அதன் சக்கரங்கள் எரிநெருப்பு போல, அவர் முன்னிலையில் நெருப்பாலான ஒரு ஓடை தோன்றி பாய்ந்தோடி பல்லாயிரம் பேர் அவருக்கு பணிபுரிகிறதையும் பல கோடி பேர் அவர் திருமுன் நின்றிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த விண்ணக காட்சி அப்பா, அந்த மகிமையான காட்சி, ஓ இந்த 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 வேலையில இது அந்த பரலோக காட்சி இப்படித்தான் இருக்கும் என்பதை எங்களுடைய கண்கள் காணும்படி, எங்களுடைய இருதயம் உணர்ந்து கொள்ளும்படி இதோ எங்களுக்கு நீர் வெளிப்படுத்துவதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வானத்தின் மேகங்களின் மீதே மானிட மகன் ஒருவர் தோன்றுவார். அவர் தொன்மை வாய்ந்தவர். அவர் அருகில் வந்தார். இதோ அவர் ஆட்சி உரிமையும் ஆட்சியும் அரசும் அவருக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரே எல்லா இனத்தாருக்கும் நாட்டினருக்கும் மொழியினருக்கும் அவரே கடவுள். அவரையே எல்லாரும் வழிபட வேண்டும். அவரது ஆட்சியுரிமை ஒன்றே என்றும் உள்ளது. அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. அவருடைய அரசு அழிந்து போகாது என்று சொல்லி இதோ அந்த ஆட்சியை, அந்த ஆட்சியினுடைய மகத்துவத்தை, மேன்மையை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அந்த விண்ணகத்துல நடக்கிற அந்த போரையும் கூட மிக்கேல் தூதர்களோடு அரக்க பாம்போடு போர் தொடுத்து ஏதோ தூதர்கள் வெற்றி பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா.
அதோ விண்ணகத்தினுடைய தூதர்களுக்கும் இதோ அந்த அரக்க பாம்புக்கும் இடமே இல்லாதபடி இதோ சத்துருவானவன் நிர்மூலமாக்கப்பட்டு இதோ தொடக்கத்தில் தோன்றிய பாம்பு ஆகிய அந்த சத்துருவானவன் உலகத்தை ஏமாற்றிய இதோ உலகத்திற்கு பாவத்தை கொண்டு வந்த, சாபத்தை கொண்டு வந்த, மரணத்தை கொண்டு வந்த இதோ அந்த சத்துருவானவன் நிர்மூலமாக்கப்பட்டு தள்ளப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ நீரே எங்களுக்கான பாவத்திற்கான, சாபத்திற்கான, மரணத்திற்கான இதோ எல்லாவற்றையும் நீர் சிலுவையில நிர்மூலமாக்கி, சத்துருவானவன் இந்த சிலுவையில நிர்மூலமாக்கி எங்களுக்கான வெற்றியை, எங்களுக்கான மெசியாவுடைய அதிகாரத்தின் மூலமாக எங்களுக்கான பரலோக வாழ்வை இதோ ஆட்டுக்குட்டியானவர் சிந்தின பரிசுத்த இரத்தத்தினாலும் இதோ வார்த்தையினுடைய வல்லமையினாலும் இதோ எங்களுக்காக அந்த பரலோக ராஜ்யத்தை இதோ அந்த விண்ணக மகிமை எங்களுக்கு கொடுத்து விட்டீர். சத்துருவானவனுக்கு, பாவத்திற்கு, பாம்பிற்கு, பாவத்தினுடைய ஆட்சிக்கு எங்கள் மீது அதிகாரம் இல்லை என்று சொல்லி ஐயா நீர் எங்களுக்கு உம்முடைய பரிசுத்த ரத்தம் சிந்தி விடுதலை நீர் கொடுத்து விட்டீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு எங்களுடைய சாபங்கள் எல்லாம் தூக்கி வீசி எறியப்பட்டு எங்களுக்காக பரலோக வாழ்வு திறக்கப்பட்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இதோ இந்த பரலோக வாழ்வை, இந்த நித்திய ஜீவியத்தை இதோ உம்மில் உம்மோடு இணைந்து வாழுகிற அந்த பரலோக கானான் எருசலேம் வாழ்க்கை என்று எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கங்களோடு, துயரங்களோடு, இருதயத்தின் ஆழ் மனதில் வெறுமைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஐயா. வாழ்க்கையின் எப்பக்கங்களாலும் நெருக்கப்படுகிற சூழ்நிலை, வாழ்க்கையின் எப்பக்கங்களாலும் ஆண்டவரை உடைக்கப்படுகிற சூழ்நிலை, இதோ உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக சமாதானம், உடைய தெய்வீக அன்பு, உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்ப வேண்டுமாய். வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் நிர்மூலமாக்கப்பட்டு உடைய தெய்வீக பிரசன்னமும் உடைய தெய்வீக அன்பும் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எத்தனையோ பாடுகளின் மத்தியில, எத்தனையோ நிந்தைகள் அவமானங்களின் மத்தியில, எத்தனையோ கண்ணீரின் மத்தியில நாங்கள் கடந்து செல்கிறோம் ஐயா. ஆனால் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதால் ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு அவர்களை ஆளுகை செய்யும்படி எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், இருளின் அந்தகாரங்கள், உடலோடு உள்ளத்தோடு ஆவியோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான சத்துருவானம் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் வேறறுக்கப்படும்படி உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய விலையேற பெற்ற கல்வாரி பரிசுத்த பேரன்பு ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் நிரப்புவதாக. அப்பா, தனிமையோடு வெறுமை உணர்வோடு வாழ்க்கையின் போராட்டங்களால ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நொறுக்கப்பட்டு காயப்பட்டு இருதயங்களில் துக்கத்தையும் வேதனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல சமாதானமின்மை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினாலும் குடும்பத்தினராலும் தள்ளப்பட்டு வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு எனக்கென்று ஒருவரும் இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையினுடைய எல்லா பக்கங்களிலும் ஐயா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அடைக்கப்பட்டு எனக்கென்று என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய சமாதானத்தை, உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய தெய்வீக அன்பை பெற்றுக்கொள்வார்களாக. நீரே யெகோவா ஷம்மா, எங்களோடு கூட நடக்கிற தெய்வம், எங்களை தனிமையாய் நீர் ஒரு நாளும் விடுவதில்லை என்பதை உணர்ந்து உம்மோடு கூட உம்முடைய பிரசன்னத்துல கூட மகிழ்ந்திருக்கக்கூடிய அப்பா உம்மிலே அக்களிக்கக்கூடிய அகமகிழக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு கல்வாரி அன்பினால் நிரப்பப்பட்டு எல்லா விதமான தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு விண்ணகம் மண்ணக ஆசீர்வாதத்தை அவர்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள் யாவரும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.